மட்டனில் சிக்கனில் சுக்கா பண்ணி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ப்ரானில் சுக்கா பண்ணுவோம். ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லா குட்டி குட்டி ப்ரான்ஸ் வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டு, salt, chicken masala, Kashmiri chilli, garam masala, வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், நல்லா கெட்டியான தயிர், ஒரு அரை எலுமிச்சம்பழம், வேணும் அப்படின்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே கொஞ்சம் அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன பிரான்ஸ் எடுத்துருக்கிறதுனால அரை அரை டீஸ்பூன் சொல்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூனும் காஷ்மீரி சில்லி 1 டீஸ்பூனும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் சீக்கிரமாகவே. இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து கடுகு தாளிச்சிட்டு லைட்டாக சீரகமும் பூண்டும் தட்டி போட்டுட்டு நல்லா பெரிய வெங்காயத்தை ஒன்று ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போட்டுட்டு நல்லா தனித்தனியாக கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் சுருளை வதங்கணும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெங்காயத்தை முன்னாடியே நல்லா வதக்கி ப்ரான்ஸ் கூடயும் சேர்த்துக்கலாம், அப்படியும் பண்ணலாம். இப்போது ப்ரான்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ப்ரான்ஸையும் சேர்த்துட்டு இதுக்கப்புறம் அடி பிடிக்காமல் கிளறி கிளறி விட போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா சுருள வதக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா அந்த காரம்லாம் மெல்ட் ஆகி ஆனியன் அந்த ப்ரான் எல்லாம் சேர்ந்து வரும். அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மல்லித்தழை இருந்தால் தூவிட்டு சர்வ் பண்ணோன்னா பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இது வரைக்கும் ப்ரானில் சுக்கா ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா இப்போது ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இது வந்துட்டு நான் தீமிதி முடிஞ்ச உடனே செஞ்சுருந்தேன். அன்றைக்கி மீன் குழம்பும் வச்சுருந்தேன். அது தனியாக ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். மீன் குழம்பும் பிரான் சுக்காவும் தான் அன்றைக்கி சைட் டிஷ்க்கு. உண்மையிலேயே செம்ம காம்பினேஷனாக இருந்துச்சு. வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா அடிப்பிடிக்காமல் வதக்கி கிளறிட்டே இருங்க. நல்லா சுருளை வந்துடும். கொஞ்சம் கூட அந்த தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் சுருளை வதங்கினதும் சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுருளை வதங்கிடும். மீன் குழம்பும் பிரான் சுக்காவும் தான் அன்றைக்கி ரெசிபி லஞ்சுக்கு. இது ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ, டைமே இல்லாததுனால போஸ்ட் பண்ண முடியலை. ஸோ ரெசிபி இப்போ ஷேர் பண்ணிட்டேன். வேணுன்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலில் மீன் குழம்பும் பிரான் சுக்காவும் டீட்டெயில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.